Empty Thiraai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to empty Thirai. நடிகர் விஜய் தனது கரியரினுடைய உச்சத்தில் இருக்கும்போதே முழு நேர அரசியலில் இறங்கி புது கட்சியும் தொடங்கினார். Jana Nayagan படத்திற்கு அவர் கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினதா சொல்லப்படுது. இந்த வருடம் நடக்கிருக்க தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அவர் கட்சி போட்டியிட இருக்கிறது. அதற்கான பணிகள் ஒரு பக்கம் நடக்க, விஜய் பங்கேற்ற கரூர் பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் கூட்ட நெரிசலில் பலியான சம்பவம் பற்றிய விசாரணைக்கும் விஜய் டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் இரண்டு முறை ஆஜராகியிருந்தார். இது மட்டும் இல்லாம விஜயின் கடைசி படமான Jana Nayagan சென்சார் தொடர்பான பிரச்சனையினால வழக்கு தீர்ப்பு தெரிவிக்காம ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. இது விஜய் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வருகிறார். இந்த நிலையில ஸோ இத்தனை சர்ச்சை சர்ச்சைகளுக்கும் நடுவில் விஜய் இந்திய அளவில் ஒரு விஷயத்துல நம்பர் ஒன் எடுத்து பிடிச்சிருக்காரு. Most talked about Indian politician என்ற பட்டியலை டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. இந்த லிஸ்ட்ல பிரதமர் நரேந்திர மோடியை முந்தி விஜய் தான் நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருக்காரு. ஜனவரி ஒன்னுல இருந்து பதினைந்தாம் தேதி வரையிலான புள்ளி விவரங்கள் அப்படிங்கிற மாதிரி இதுல சொல்லியிருக்காங்க. ஓகே கைஸ், சினிமாவில் தான் நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருந்தாருன்னு பார்த்தா இப்போ பொலிட்டிஷியன் அந்த கேட்டகரியில வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் இடத்துக்கு வந்துட்டு இருக்காரு தளபதி விஜய் அவர்கள். நடிகர் விஜய் நடித்த Jana Nayagan படம் ஓடிடியில வெளியாக வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளிவந்திருக்கு. இந்த படத்தினுடைய ஓடிடி உரிமையை வாங்கியுள்ள அமேசான் பிரைம் நிறுவனம் இது குறித்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறதா கூறப்படுகிறது. இதனால படம் வந்து பார்த்தீங்கன்னா திரையரங்குகளில் வெளியாகாம நேரடியாக ஓடிடியில வெளியாகுமா அப்படிங்கிற சந்தேகம் உருவாகியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, Jana Nayagan படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாக இருந்த நிலையில தணிக்கை சான்றிதழ் காரணமாக வெளியீடு நிறுத்தப்பட்டது. இது தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து நேற்று நடந்த விசாரணையில தீர்ப்பு தேதி சொல்லாமல் வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. ஓடிடி வெளியீட்டுக்கு தணிக்கை சான்றிதழ் தேவையில்லை அப்படிங்கிறதுனால Jana Nayagan அமேசான் பிரைம் தளத்துல வெளியாவதுல சிக்கல் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம், இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுதா இல்ல ஓடிடியில ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம அடுத்த அப்டேட்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.